ஆசிரியரால் எழுதப்பட்ட தலையங்கம் தலையங்கத்தை சிறு பகுதியிலே வாசித்து காட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன். புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை அரசியலமைப்பின் பதிமூணாவது திருத்தம் மாத்திர மாற்றமின்றி அமுல்படுத்தப்படும். வாய்ப்பு கிடைக்கும் சந்தர்ப்பத்திலே பொதுஜன அபிப்பிராயத்துக்கு போதுமான கால அவகாசம் வழங்கப்பட்டு பாராளுமன்றத்திலே விரிவான கலந்துரையாடலுடன் புதிய அரசியலமைப்பு உருவாக்க தயாராகியுள்ளோம். இதற்கு முன்னர் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமைச்சரின் பேச்சாளரும் ஆளும் கட்சியின் பிரதம கொறடாவுமான சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார் என்று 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 அதில் எழுதப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த தலையங்கம் சொல்கிறது, புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை அரசியலமைப்பின் பதிமூணாவது திருத்தம் அதிகரிக்காமல் குறைக்கப்படாமல் எவ்வித மாற்றமும் இல்லாத வகையிலே செயல்படுத்தப்படும். அது மட்டுமல்ல, தொடர்ந்து சொல்கிறார்கள், வடகிழக்கு தமிழ் மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் என்றும் இனப்பிரச்சனை தீர் இனப்பிரச்சனைக்கு அரசியல் அமைப்பினை உருவாக்குவதன் மூலமாக அரசு தீர்வு காணப்படும் எனவும் தேசிய மக்கள் சக்தி வாக்குறுதி வழங்கியிருக்கிறது. ஆனால் தற்போது இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து நான்கு மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்ட போதிலும் இன்னமும் இனப்பிரச்சனைக்கான அரசு தீர்வு தொடர்பிலே பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை. புதிய அரசியலமைப்பு தொடர்பிலும் எத்தகைய கலந்துரையாடலும் நடைபெறவில்லை. புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பிலே அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் தலைவர்கள் முரண்பட்ட வகையில் கருத்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். கடந்த டிசம்பர் மாதம் முதல் அரசியலமைப்பு விவகாரம் தொடர்பிலே கருத்து தெரிவித்த நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஜனவரி மாதம் அளவிலே புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் முயற்சி மேற்கொள்ளப்படும் என்று உறுதி வழங்கியிருந்தார். ஆனால் இதற்கு சில சில நாட்களுக்கு பிறகு கருத்து தெரிவித்த அமைச்சரவையின் பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர் இங்கே இல்லை, ஆனால் அவருக்கு விளங்கும் என்று நினைக்கின்றேன். இன்னும் மூன்று வருடங்களுக்கு பிறகே புதிய அரசியலமைப்பு தொடர்பான பேச்சு யோசனை மக்கள் மத்தியிலே அபிப்பிராயத்துக்காக முன்வைக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். ஆகவே நல்லாட்சி அரசாங்க காலத்திலே புதிய அரசியலமைப்பை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே வழிநடத்த குழு அமைக்கப்பட்டு கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டன. அதில் நானும் இருந்தேன், நண்பர் அனுரகுமாரும் இருந்தார், நான் எல்லோரும் இருந்தோம். ரணில் விக்ரமசிங்க செயல்பாடு அல்ல, அரசாங்கத்தின் செயல்பாடு. அரசு தீர்வுக்கான இடைக்கால அறிக்கையும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் இந்த முயற்சி இடைநடுவில் கைவிடப்பட்டது. அந்த கைவிடப்பட்ட முயற்சி தொடர்ந்து முன்னெடுத்து அதனை முழுமைப்படுத்துவதன் மூலமாக புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்பதே தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வாக்குறுதி அளித்திருந்தது. தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் அது குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இன்று உண்மையிலேயே புதிய அரசியலமைப்பினை உருவாக்குவதற்கு அரசாங்கம் இதே சுத்தியுடன் இருக்கின்றது என்றால் அந்த நடவடிக்கையானது உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். காலம் தாழ்த்தாது அந்த முயற்சியை முன்னெடுக்க வேண்டும். இதனை விடுத்து பொருளாதார அபிவிருத்தி கண்ட பின்னர் தான் அரசியலமைப்பு உருவாக்கம் என்று கூறுவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக செயல்பாடு அல்ல. இந்த விடயம் தொடர்பிலே ஆழமாக அரசாங்கம் சிந்திக்க வேண்டும் என்று கோருகிறோம் என்று வீரகேசரி பத்திரிகை கூறுகிறது. அதே நேரத்தில் ஏனைய தமிழ் பத்திரிகைகள், தமிழன் பத்திரிகை மற்றும் வடகிழக்கில் இருக்கக்கூடிய ஏனைய தமிழ் பத்திரிகைகள் கூறிக்கொண்டிருக்கின்றன. ஆகவே இதை கவனத்தில் எடுக்க வேண்டும். புதிய அரசியலமைப்புகள் தேவை. அது மூலமாகத்தான் நாட்டிலே இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். வெறுமனே பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வு கண்ட பிறகுதான் அரசியல் பிரச்சனை தீர்வு காண முடியும் என்று சொல்வது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய செயல்பாடு அல்ல என்பதை கூறி வைக்க விரும்புகிறேன். அதே போல.